மத்திய அரசின் பி எம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தில் இணையாமல் தமிழக அரசு புறக்கணித்ததால் தமிழகத்துக்கான ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாயை நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. பள்ளி கல்வித்துறையின் செயல்பாடுகளுக்கு தமிழக அரசு சார்பில் நடப்பு நிதியாண்டுக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவற்றில் பெரும்பாலான நிதி ஆசிரியர்கள், பள்ளி கல்வித்துறை பணியாளர்களுக்கு ஊதியம், பென்ஷன் மற்றும் இதர சலுகைகளுக்கு செலவாகிவிடுகிறது. அதே நேரம் பள்ளிகளை தரம் உயர்த்துதல் உட்பட பல திட்டங்களுக்கு மத்திய அரசு சார்பில் நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த நிதி மத்திய அரசின் சம்கர சிக்ஷா என்ற ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும். இதை பெற மத்திய அரசின் விரிவான கல்வி மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் விதிகளை மாநில அரசுகள் பின்பற்றப்பட வேண்டும். நடப்பு நிதியாண்டில் தமிழக அரசு இதுவரை ரெண்டாயிரத்தி தொண்ணூறு புள்ளி எழுபத்தாறு கோடி ரூபாய் நிதி வேண்டுமென மத்திய அரசிடம் கோரிக்கை விடுக்க விடுத்திருந்தது. அதில் இரு தவணைகளாக ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதி பாக்கி உள்ளது. இந்நிலையில் நிதி வழங்க முடியாது என மத்திய அரசு திடீரென நிறுத்தியுள்ளது. அதனால் தமிழக அரசு கூடுதல் நிதி சிக்கல் தமிழக அரசுக்கு கூடுதல் நிதி சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து பள்ளி கல்வித்துறை வட்டாரத்தில் கிடைத்த நமக்கு கிடைத்த தகவல், கிராமப்புற மாணவர்களின் முன்னேற்றத்திற்கான மத்திய அரசின் நவோதயா பள்ளிகள் திட்டத்தில் தமிழக அரசு இன்னும் இணையாமல் உள்ளது. அதேபோல் பி எம் ஸ்ரீ பள்ளிகள் என்ற பெயரில் மத்திய அரசின் புதிய திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் அறிமுகமானது. இதில் அனைத்து மத்திய மாநில யூனியன் பிரதேசங்கள் இணைய வேண்டும். இந்த திட்டத்தில் நாடு முழுவதும் முதற்கட்டமாக பதினாலாயிரத்து ஐநூறு பள்ளிகள் தேர்வு செய்யப்படும். அவற்றில் புதிய கல்விக் கொள்கை அமலாகும். நவீன வகுப்பறைகள், ஸ்மார்ட் வகுப்பறைகள், நீர் பாதுகாப்பு, பசுமை எரிசக்தி பயன்பாடு, நவீன விளையாட்டு உபகரணங்களுடன் பயிற்சி என பல்வேறு முன் மாதிரியான நவீன கட்டமைப்புகள் மத்திய அரசின் நிதி உதவியில் ஏற்படுத்தப்படும். இதுவரை இந்த திட்டத்தில் இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் கையெழுத்திட்டுள்ளன. பீகார் மாநிலம் இணைய முயற்சித்து வருகிறது. பஞ்சாப் மாநிலம் ஏற்கனவே இணைந்தது. அரசியல் காரணங்களால் ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேற முடிவு செய்திருக்கிறது. தமிழகம், மேற்கு வங்கம், டெல்லி, கேரளா, ஒடிசா ஆகிய மாநிலங்கள் இன்னும் பி எம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தில் இணையவில்லை. பிரதமரின் சிறப்பு திட்டத்தில் இணையாத மாநிலங்களுக்கு வழங்கப்படும் சம்கர சிக்ஷா நிதி உதவியை மத்திய அரசு அதிரடியாக நிறுத்தியிருக்கிறது. இந்த வகையில் பி எம் ஸ்ரீ திட்டத்தை தமிழக அரசு புறக்கணித்ததால் நடப்பு நிதியாண்டுக்கான ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு புள்ளி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு நிறுத்திவிட்டது. மார்ச் மாதத்துடன் நடப்பு நிதியாண்டு முடிவதால் இனி இந்த நிதி தமிழகத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. இவ்வாறு பள்ளி கல்வி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள்.
நிறுத்தப்பட்ட பணம் என்பதை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இதுவரை ரெண்டாயிரத்தி தொண்ணூறு புள்ளி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி வேண்டுமென மத்திய அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதில் இரு தவணைகளாக ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதி பாக்கி உள்ளது. செயல்படுத்தப்படும் பணிகள், அதாவது உள்கட்டமைப்பு மேம்பாடு, நவீன ஹைடெக் ஆய்வகங்கள் அமைத்தல், தரம் உயர்த்திய பள்ளி ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்குதல், கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் தனியார் பள்ளிகளில் இலவச மாணவர் சேர்க்கைக்கான கல்வி கட்டணம் வழங்குதல். என்னென்ன வசதிகள் என்பதை பார்த்தால், நவீன வகுப்பறைகள், ஸ்மார்ட் வகுப்பறைகள், நீர் பாதுகாப்பு, பசுமை எரிசக்தி பயன்பா பயன்பாடு, நவீன விளையாட்டு உபகரணங்களுடன் பயிற்சி போன்ற வசதிகள் இந்த திட்டத்தில் இருக்க வேண்டும் என்று மத்திய அரசு குறிப்பிட்ட காரணத்தினால், இதை குறிப்பிட்ட காலத்தில் செய்து முடிக்காத காரணத்தினால் இந்த திட்டத்தை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது.